அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். டவுட்டு, ஷாக்கு, நம்பிக்கை, காத்திருப்பு, இந்த 4 ரூட்டுகள்ல தான் மோடி, எடப்பாடி, பன்னீர்செல்வம், Vijay சமகாலத்துல இந்த 4 முக்கியமான அரசியல் தலைவர்களுடைய பயணமும் இருந்துகிட்டு இருக்குங்க. ஒரு பக்கம் கூட்டணியில இருந்தாலும், இல்ல கூட்டணிக்காக முயற்சி செஞ்சாலும், இல்ல டீல் போட்டாலும், தூது விட்டாலும், இப்படி என்ன விஷயங்கள் இருந்தாலும் இந்த 4 ஒட்டி தான் குறிப்பா சந்தேக சங்கீதங்களை வாசித்தபடி இருக்காங்க. இதற்கிடையில மழை வருதா பாருங்கப்பா அப்படிங்கிற ரேஞ்சில், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டையே அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு OPS, ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜய்க்கு ரூட் போட்டிருக்காரு பன்ருட்டியாரு. அதே நேரத்துல Vijay தரப்புக்கு ஷாக் கொடுக்குறாங்க மோடி, எடப்பாடி. இல்ல இல்ல அவங்க 2 பேருக்கே Vijay ஷாக் கொடுக்குறாருங்க. இருந்தாலும் அவருக்கு சில டவுட்டு OPS மேலையும் சுத்தி சுத்தி ஒரு மாதிரி அரசியல் ஓடிக்கிட்டு இருக்குங்க. என்னதான் நடந்துகிட்டு இருக்கு? இந்த சந்தேகங்களுக்கு பின்னாடி இருக்கின்ற அந்த ஸ்கெட்ச் என்ன, சீக்ரெட் நகர்வுகள் என்ன? இதுதான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். மோடி எடப்பாடி மீட், புன்னகைக்கு பின்னால் இருக்கும் புதிர், இரட்டை இலைக்கு இரட்டை அடி, புது ரூட் எடுக்கிறாரா எடப்பாடி? அங்க டெல்லியில ஆபரேஷன் சிந்தூரை ஒட்டி நாடாளுமன்றத்துல ஆளும் பாஜக கூட்டணி, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகள் கூட்டணி, இந்தியா கூட்டணி 2 பேருக்கு இடையில அனல் வீசிட்டு இருக்குங்க. டோட்டல் அவைய பெரிய பெரிய விவாதங்கள். அதே நேரத்துல இங்க தமிழ்நாட்டுக்கு பிரதமர் திரு நரேந்திர Modi இங்க கங்கை கொண்ட சோழபுரம் ஆடி திருவாதிரை திருவிழாக்கு வந்தார் இல்லையா? வந்துட்டு போன பிறகும் இந்த 2 நாட்களாக பரபரப்புக்கு பஞ்சமில்ல. தமிழ்நாட்டு அரசியலும் கூடுதல் சூறாவளியே வீசிக்கிட்டு இருக்குங்க. குறிப்பாக மோடி அவர்கள் வருகைக்கு முன் பின்பு அப்படின்னு மாறி இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் அதிமுகல இருந்தே நம்ம பார்ப்போமே. அதிமுகவுல முன்னாள் முதலமைச்சரும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளருமான திரு எடப்பாடி பழனிசாமி விமான நிலையத்துல போயிட்டு பிரதமர் திரு நரேந்திர Modi யை பார்த்தாரு, வரவேற்பு கொடுத்தாரு. அவரோட பல்வேறு முக்கியமான தலைவர்களும் பல கட்சி தலைவர்களும் அங்க போயிருந்தாங்க. 2 பேருமே செம்ம ஹாப்பி. அந்த போட்டோவை பார்த்தாலே நீங்க புரிஞ்சுக்க முடியும், அதுவே சாட்சி. அப்படியே புன்னகையோட 2 பேரும் இருந்தாங்க. இதுல எடப்பாடி அவருக்கு கூடுதல் ஹாப்பி என்னன்னா, தன்னுடைய போட்டி முகாமான திரு OPS முன்னாள் முதலமைச்சர் அவங்க டீமை டோட்டலா பிரதமர் மோடி புறக்கணிச்சிட்டாரு. அதே போல அதிமுகவுடன் கூட்டணி உறுதியான பிறகு முதல் முறையான சந்திப்பு, இன்முகத்தோடு அவரு பேசினாரு அந்த சில நொடிகள்னாலும். அப்புறம் இதெல்லாமே அதிமுக பாஜக கூட்டணி நிர்வாகிகள் தொண்டர்கள் இருக்காங்களே அவங்களுக்கு ஒரு பூஸ்ட் கொடுத்த மாதிரி உற்சாகம் கொடுக்கும். ஸோ எல்லா வகையிலையும் ஹாப்பி தான். ஆனாலும் உள்ளுக்குள்ளார சில பல டவுட்டு, சில பல அப்செட் சீன்ஸும் இருக்குங்க. என்னன்னா இந்த சந்திப்பு ஜஸ்ட் ஒரு ஹாய் பாய் மாதிரி தான் இருந்தது. ஆனா எடப்பாடி அவர்களுடைய டீம் முன்னாள் அமைச்சர்கள், அதாவது திரு KP Munusamy, திரு SP Velumani உள்ளிட்ட முக்கியமானவங்களாம் தனியா பிரதமர் மோடி அவர்களை சந்திக்கணும் அப்படின்னு நேரம் கேட்டிருந்தாங்க. அந்த சந்திப்பின் போது கூட்டணி ஆட்சி, ஆட்சியில் பங்கு என்கிற அந்த விஷயம் ஏற்கனவே அப்படியான ஒரு கருத்துருவாக்கத்தை என்னைக்கு கூட்டணியை உறுதிப்படுத்தினாரோ உள்துறை அமைச்சர் திரு Amitshah அன்னைக்கே அதற்கான விதையை போட்டுட்டாரு. அது இன்னைக்கு பெருசா மரமாகி விட்டா வனமாகிடுமோ அப்படின்னு பயந்து அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு அது சம்பந்தமா பேசணும் அப்படின்னு எடப்பாடி அண்ட் டீம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பிரதமரே அதிமுக தலைமையில தனிப்பெரும்பான்மை ஆட்சி அமைக்கும், அவங்க தான் கூட்டணி தலைமை, திரு எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர், அதற்கு பக்கபலமாக பாஜக மற்றும் NDA கூட்டணி இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லிட்டாருன்னா போதுமே, எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆச்சு அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா இவங்களுடைய எதிர்பார்ப்பு, எக்ஸ்பெக்டேஷன் எல்லாவற்றுக்கும் பெரிய கேட்டை போட்டு ஒரு ஷாக் கொடுத்துட்டாரு பிரதமர் மோடிங்க. இதுலதான் எடப்பாடி டீமு கொஞ்சம் அப்செட்டு. அதே நேரத்துல ஒரு புது டவுட்டு, அப்படியே பழைய டவுட்டுன்னு சொல்லலாம், ஒரு பெரிய கொம்பு மாதிரி மேல உயர தொடங்கியிருக்கு. என்னன்னா, மறுபடியும் கூட்டணி ஆட்சி, ஆட்சியில் பங்கு என்பதை தீவிரமா முன் வச்சுக்கிட்டே இருப்பாங்களா, பல்ஸ் பார்க்க போறாங்களா? இப்படி அவங்க சொன்னாங்கன்னா அது தமிழ்நாட்டுல நம்ம கூட்டணிக்கே ஆபத்தா மாறிட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டுடைய வரலாற்றை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சி ஆட்சி முறைக்கு மட்டும்தான் அவங்க வெற்றி வாக்குகளை கொடுத்திருக்காங்க. இப்ப கூட்டணின்னு சொல்லிட்டு போனா அதிமுக தொண்டர்கள்கிட்டயும் ஒரு அயற்சி ஏற்பட்டுடும், வாக்காளர்களும் அதுக்கு வேற கட்சிக்கே நம்ம ஓட்டு போட்டு போலாமே, இன்னும் சொல்ல போனா திமுகவுக்கே அதுக்கு ஓட்டு போட்டு போயிடலாமே அப்படின்னு நெகட்டிவா போகவும் வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே முதற்கட்ட சுற்றுப்பயணத்துல கஷ்டப்பட்டு அது நல்ல சக்சஸ் ஆகியிருக்கு. ஆனா அதுலயே வைட்டமின் பாவை தாராளமா செலவு பண்ணிட்டதால பல மாசேக்கள் முன்னாள் அமைச்சர்கள்லாம் கொஞ்சம் அப்செட்ல இருந்துட்டு இருக்காங்க. இப்ப மறுபடியும் உங்க கூட்டணி ஆட்சிங்கிறத தொடர்ந்து முன் வச்சாங்கன்னா அடுத்தடுத்த பயணங்கள்ல இன்னும் இன்னும் தண்ணி மாதிரி அருவி மாதிரி செலவு பண்ணும், அது எதிர்கட்சியா இருந்துகிட்டு ரொம்பவே சிரமம் அப்படின்னு பல விஷயங்களும் எடப்பாடி அவருடைய மைண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்குங்க. அப்ப இது மட்டும் இல்லாம வேற ரூட்டுக்காகத்தான் நம்மளுக்கு லாக் பண்ணுங்கிறதுக்காகவும் தான் மோடி இப்படி நடந்துகிட்டாரா அப்படின்னு யோசனைகள் எடப்பாடி டீமுக்கு இல்லாம இல்லைங்க. இது ஒண்ணுன்னா இன்னொரு பிரச்சனை சவுத் அரசியல். என்னன்னா, முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் அவங்களுடைய டீமை அதிமுகவில் சேர்த்துக்காம அவங்கள டோட்டலா புறக்கணிக்கிறாங்க இல்லையா? இதனால OPS அவர்களுடைய முக்குலத்தோர் சமூகம் அதிமுக மீது ரொம்ப அதிருப்தியில இருக்காங்க அப்படின்னு OPS அவர்களுடைய டீம் தொடர்ந்து ஒரு பரப்புரையை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. எடப்பாடிக்கு முக்குலத்தோர் சமூக வாக்குகள் விழாது அப்படின்னும் அடிச்சு பேசுறாங்க. இதை தான் பாஜக கூட்டணியின் மூலமாக பாஜகவுக்கு தென் மாவட்டங்கள்ல, எல்லைப்புற மாவட்டங்கள்ல கொஞ்சம் செல்வாக்கு இருக்கு, அதை வச்சு சரி பண்ணிடலாம், OPS அவர்களால் ஏற்படுகின்ற சேதாரத்தை சரி கட்டிடலாம் அப்படின்னு நினைச்சிருந்தாங்க. ஆனா அதுலயும் இப்ப கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. ஏன்னா எடப்பாடிக்காக OPS அவரை டோட்டலா சந்திக்காம அவாய்ட் பண்ணாரு பிரதமர் மோடி. அதனால OPS டீம் இன்னும் அப்செட்டா இருக்காங்க. டைரக்டாகவே பாஜகவை அட்டாக் செஞ்சு திரு விஜயோடு கூட்டணி அமைக்கணும் அப்படின்னு முன்னாள் அமைச்சர் திரு பண்ருட்டியார் தெரிவிச்சிருக்காரு. OPS இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட்டை அட்டாக் செஞ்சு அறிக்கையெல்லாம் வெளியிட ஆரம்பிச்சிட்டாரு. அதனால தென் மாவட்டங்கள்ல இன்னும் பாதிப்புகளை அதிமுக சந்திக்கலாம். ஏற்கனவே பார்த்தோம்னா முன்னாள் முதலமைச்சர் OPS அவர்களை புறக்கணிச்சிட்டதால முக்குலத்தோர் சமூக வாக்குகள் எடப்பாடி அவருக்கு விழாது அப்படின்னு OPS உடைய டீம் தொடர்ந்து பரப்புரை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அங்க தனிப்பெரும்பான்மையாக இருக்கின்ற முக்குலத்தோர் சமூக வாக்குகளையும் அறுவடை செய்யணும், அவங்களுடைய குட் புக்லையும் இடம் பிடிக்கணும். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா முன்னாள் அமைச்சரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு அன்வர் ராஜா அவரு சமீபத்துல அதிமுகவில இருந்து விலகி முதலமைச்சர் திரு mkstalin அவருடைய தலைமையில திமுகவிலையும் ஐக்கியமாகியிருக்காரு. அதனால ராமநாதபுரத்துல கணிசமான முஸ்லிம்ஸ் மைனாரிட்டிஸ் ஓட்டும் இருக்கு, தென் மாவட்டங்களையும் பரவலா இருக்காங்க. இங்கேயும் பெரும் சேதாரத்தை அதிமுக சந்திக்க வேண்டி வரும். தமிழ்நாடு முழுக்கவே பாஜக கூட்டணியால சந்திக்க வேண்டி வரும். இப்ப இன்னும் கூடுதலாக சந்திக்கலாம். மேலும் வட மாவட்டங்கள்ல வெற்றிகரமான வாக்குகளை பெறுவதற்காக எம்எல்ஏக்களை அதிகரிப்பதற்காக அங்க 10.5% வன்னியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீட என்னுடைய ஆட்சியில நிச்சயமா நான் அமல்படுத்துவேன், நான் தானே கொண்டு வந்தேன், நிறைவேற்றி தீருவேன் அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்திருக்காரு எடப்பாடி. இதை காட்டியும் சவுத்துல அதிமுகவுக்கு வாக்குகள் விழாதபடி ஒரு எதிர் அரசியலும் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கு. இப்படி மூணு பக்கமும் எடப்பாடிக்கு செக் இருக்குங்க. இதுல OPS அவர் மீது கொஞ்சம் கூடுதல் அச்சத்தோடவும் கவனிச்சுக்கிட்டும் இருக்காங்க எடப்பாடியுடைய டீம். ஏன் அப்படின்னா OPS டீம் இப்ப டைரக்டாகவே Vijay டீமுக்கு தூது விட்டுட்டு இருக்காங்க. ஒருவேளை OPS டீமு தவெக ரெண்டு பேரும் கூட்டணி அமைச்சிட்டா அதிமுகவுக்கு தவிர்க்கவே முடியாம பாஜக கூட்டணி தான் அப்படின்னு முடிவாகிடும். அப்புறம் பாஜகவுடைய கை இப்பவே ஓங்கிட்டு வருது, இன்னும் இன்னும் முழுமையாக அதிகரிச்சிரும். அவங்க சொல்றத அதிமுக கேட்கிற மாதிரியான ஒரு இக்கட்டான நிலைமையும் வந்துரும். ஏன்னா OPS இருக்கிறதால தவெகவோடு நெருங்கவும் முடியாது. அதே நேரத்துல இப்ப தவெகவோடு போயிடுவோம் அப்படின்னு ஒரு பயத்தை காட்டியே பாஜகவை சில விஷயங்கள்ல பணிய வைக்கலாம். இந்த அரசியல் கேமையும் ஆடவும் முடியாது. OPS Vijay டீம் கூட்டணி உறுதியானா அப்புறம் என்ன, எந்த பக்கமும் போகவும் முடியாது, புதுசா கூட்டணி சேர முடியாது. பாஜகவை கழட்டி விட்டுட்டு தனிச்சு களமாடலாம் அப்படின்னு நினைச்சாலும் அது நாமளே நமக்கு கிணறு வெட்டிக்கிட்ட மாதிரி தான். அதுக்கப்புறம் பாஜக வச்சதுதான் சட்டமாகிடும். ஆட்சியில் பங்கு என்பதுல மிக தீவிரமாகவும் ஆட்சியில் பங்கு கட்டாயம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. இவ்வளோ பின்னடைவுகள் இருக்கு அப்படின்னு கணக்கு போட்டுதான் சவுத்துல கூடுதல் பலத்தை காட்டுறதுக்கான வேலைகள்ல ஈடுபடுங்க அப்படின்னு தலைமையிலிருந்தும் கட்டளைகள் பறந்திருக்குங்க அதிமுகவினருக்கு. இரண்டாம் கட்ட பயணத்தையும் தொடங்கியிருக்காரு இல்லையா சிவகங்கை. அடுத்து ஜூலை 30ஆம் தேதி நாளைக்கு ராமநாதபுரம் மாவட்டமும் பயணிக்க இருக்காரு எடப்பாடி. அதற்கேற்பவே மாவட்ட செயலாளரான திரு முனியசாமி அவரு ராமநாதபுரத்து சமஸ்தானத்துடைய இளைய மன்னர்னு சொல்லிக் கொள்கிற திரு நாகேந்திர பூபதிங்க அதிமுகவிலையும் சமீபத்துல இப்ப இணைச்சிருக்காருங்க. இதனால சில தடைகளை உடைச்சு ராமநாதபுரத்திலும் செல்வாக்க கூட்ட முடியும் அப்படிங்கிறது தான் முதற்கட்ட கணக்கா இருக்கு எடப்பாடி அவருடைய டீமுக்கு அப்படின்னு இந்த ஒட்டுமொத்தமான பின்னணிகளையும் மூச்சு விடாம நம்ம கிட்ட ஒப்புவிச்சாங்க ரத்தத்தின் ரத்தங்கள். விஜயுடன் டீல் போடுகிறாரா எடப்பாடி? மோடிக்கு தீராத டவுட். உள்துறை அமைச்சரான திரு Amitshah அவர்களுக்காக இயங்கக்கூடிய சில தனியார் ஏஜென்சிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க எடுத்து கொடுத்த சர்வேவும் தமிழ்நாட்டுல சாதகமா இல்லை. அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சும் கூட இப்போதைய நிலைமையில திமுக தான் மீண்டும் ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஷாக் கொடுத்திருக்காங்க. ஸோ இதை மாத்தணும்னா இந்த கூட்டணியை உறுதிப்படுத்தணும், தீவிரமா இறங்கி DMK வை அட்டாக் பண்ணணும். ஆனாலும் பாஜகவுக்கு இன்னும் சில பல டவுட் இருந்துகிட்டே இருக்கு அதிமுக மேல, குறிப்பா அதனுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி மேல. ஏன்னா ஆட்சியில பங்கு கொடுக்கறதுக்கு நாங்க ஒன்னும் ஏமாளி கிடையாது, அதிமுக தலைமையில தனி பெரும்பான்மை ஆட்சி அமைப்போம் அப்படின்னு பரப்புரை பயணத்திலும் திரு எடப்பாடி பேசினதை மறக்கிறதா இல்லை பாஜக. சரி, ஏன் இந்த அளவுக்கு அவர் நம்பிக்கையோடு பேசுறாருன்னா, பாஜகவை எப்ப வேணாலும் கழட்டி விட்டுட்டு குறிப்பா கடைசி நேரத்துல தவெகவோடு கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திச்சாலும் சந்திப்பாரு எடப்பாடி. ஏற்கனவே அப்படி கூட்டணியில இருந்து கழட்டி விட்டவங்க தானே. சோ அந்த டவுட் இருக்கிறதால தான் இப்பயும் கூட பிரதமர் திரு நரேந்திர Modi வந்தப்ப தனியாக சந்திச்சு பேச டைமும் கொடுக்கல, இன்னும் கொஞ்சம் பார்ப்போம் பொறுத்திருப்போம் அப்படின்னு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறாங்க பாஜக சைட்ல. முழுமையான நம்பிக்கையும் வரல. அதே நேரத்துல நம்ம முந்தைய காணொலிகளை பதிவு செஞ்ச மாதிரி தான் 5 மண்டலங்கள் 50 தொகுதிகள் அப்படின்னு அங்க களத்துல இறங்கி தீவிரமா அங்க பாஜகவுடைய செல்வாக்கை உயர்த்துங்க. இந்த 10 மாதங்களிலும் பாஜகவுக்கான வலிமையான தளத்தை உருவாக்குங்க அப்படின்னு அதுல கவனம் செலுத்த தொடங்கியிருக்காங்க பாஜக டீம், இங்க இருக்கக்கூடிய திரு நயினார் நாகேந்திரனுடைய டீம் அப்படின்னு இந்த பின்னணிகளை பகிர்ந்துக்கிறாங்க கமலாலயத்து சீனியர்கள். டார்கெட் Modi, பன்னீர் போட்ட இரட்டை வெடி, ஒர்க் அவுட் ஆகுமா Vijay ரூட்? Amitshah doubt. இந்திய கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது, இது கண்டனத்துக்குரியது அப்படின்னு பாஜக அரசாங்கத்தையே அட்டாக் செஞ்சு பேசியிருக்காருங்க. யாருங்க? முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலினா அப்படின்னா அவர் இல்லைங்க, இந்த முறை முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அப்படிங்கிறாங்க. என்னங்க வெளியில ஏதாவது மழை வருதான்னு பாருங்க அப்படின்னு பார்த்தா அவரே தாங்க அப்படின்னு அடிச்சு பேசுறாங்க. என்னடா நேத்து என்னன்னா தவெகவோடு OPS கூட்டணி அமைக்கணும், பாஜக ஆபத்தானது அப்படின்னு OPS டீம்ல இருக்கின்ற முக்கியமானவரான முன்னாள் அமைச்சரான திரு பண்ருட்டி ராமச்சந்திரன் தெரிவிச்சிருக்காரு. இன்னைக்கு பாஜகவை அட்டாக் செஞ்சு அறிக்கை வெளியிடுறாங்க.
OPS. என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு விசாரிச்சோம். அதுல அந்த அறிக்கையை சுருக்கமா பார்த்துருவோம். என்னன்னா, சமக்ர சிக்ஷா அந்த திட்டம் நல்ல திட்டம் தான். அதன் மூலமாக மத்திய மாநில அரசு இணைந்து நிதி ஒதுக்கி கல்வியை மேம்படுத்துறாங்க. ஆனாலும் 2152 கோடி ரூபாய் நிறுத்தி வச்சிருக்கிறது தமிழ்நாட்டுக்கு எதிரானதா இருக்கு. இங்க மாணவ செல்வங்களுக்கு இது கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது. அதனால உடனடியாக இந்த நிதியை தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கி தர வேண்டும் அப்படின்னு விரிவாகவே ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு திரு OPSங்க. சரி, ஏன் இப்ப டைரக்டா அட்டாக் செஞ்சாங்க அப்படின்னு அந்த பின்னணியை இங்க பார்ப்போங்க. பிரதமர் திரு நரேந்திர Modi இங்க தமிழ்நாட்டுக்கு வர்றப்ப தூத்துக்குடி விமான நிலையத்துல உங்களை வரவேற்கிறதுக்கு எனக்கு அனுமதி கிடைச்சா அது தனி மரியாதை, தனி பாக்கியம் அப்படின்னு ஒரு கடிதம் எழுதியிருந்தாரு OPS. என்னங்க படுத்தே விட்டார் ஐயா அப்படின்னு சொல்ற மாதிரி வரவேற்புக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்கறதுக்கு பதிலு கெஞ்சுற மாதிரி இப்படி எழுதியிருக்காரு அப்படின்னு OPS டீம்ல பலருமே கொதிச்சிட்டாங்க. ஏன் முன்னாள் அமைச்சரான திரு பண்ருட்டி ராமச்சந்திரன், திரு மனோஜ் பாண்டியன், சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட பலருமே ரொம்பவே கொதிச்சிட்டாங்க. ஏற்கனவே நிர்வாகிகள் கூட்டத்திலாம் பார்த்தா பாஜகவை நீங்க மட்டும்தாங்க தூக்கி சுமந்துகிட்டு இருக்கீங்க, அவங்க நம்மளை மதிக்கிறதே இல்லை, இன்னமும் அவங்களோடு பயணிக்கணுமா அப்படின்னு கொதிச்சிருந்தாங்க. சரி, இப்படி கடிதம் எழுதினார் இல்ல, அதுக்கப்புறமாவது ஒரு அனுமதி கொடுத்துருக்கலாம் இல்ல, ஆனா பார்க்கவே இல்லை OPS பிரதமர் Modi. இதுக்கு மேலையும் நம்ம மரியாதையை விட்டுட்டு அங்க இருக்கணுமா சொல்லுங்க? அவங்க இன்னமும் பழனிசாமி தான் அப்படின்னு அவரையே பிடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம கூட நெருக்கமா இருக்கிற மாதிரி பேசிக்கிட்டு நம்மளை இன்னும் இன்னும் மோசமா அவங்க ட்ரீட் பண்ணவும் அந்த அபாயமும் இருந்துகிட்டு இருக்கு, டவுட் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ நம்ம உறுதியா முடிவெடுக்கணும். மாநாடு வர வெயிட் பண்ணாம முன்னாடியே நம்ம பாஜகவுடைய தவறுகளை அம்பலப்படுத்தணும், நாம் அந்த ரூட்ல இல்லைன்னு காட்டணும் அப்படின்னு பலரும் தெரிவிக்கவும் தான் இப்ப இந்த அறிக்கை கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது அப்படின்னு OPS வெளியிட்டிருந்தாருங்க. அது மட்டும் இல்லாம அடுத்து முக்கியமான கணக்கு என்னன்னா, திரு விஜயோடு கூட்டணி சேர்ந்துட்டா தன்னுடைய எதிர் டீம் பழனிசாமிக்கும் செக் வச்ச மாதிரி இருக்கும், பாஜகவுக்கும் செக் வச்ச மாதிரி இருக்கும். சரி, Vijay டீமை எப்படி கன்வின்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, அங்க Vijay டீமை பொறுத்த வரைக்கும் சவுத்துல பெருசா இன்னும் முழுமையான ஆதரவை திரட்டலை, கொஞ்சம் வீக்குங்கிற மாதிரி சில விஷயம் ரிப்போர்ட்லாம் வந்துட்டு இருக்கு. இப்ப OPS அவர் சேர்ந்தா முக்குலத்தோர் சமூகத்துடைய வாக்குகளையும் முழுமையாக இங்க பெற்றுவிட முடியும். Vijay அவருக்கு வடக்கு மேற்குல செல்வாக்கு இருக்கு, தெற்குலையும் கிடைச்சு முழுமை அடைஞ்சிடலாம் அப்படின்னு அந்த ரூட் எடுக்கிறாங்க. அதை தான் திரு பண்ருட்டியார் அந்த பாயிண்ட்டை சொல்லி அவரு பேசியிருந்தாரு, சவுத்துல கூடுதல் பலம் பெறுவாங்க ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்தா அப்படின்னு. ஸோ இந்த ரூட் மூலமாக விஜயோடு நெருங்கி ரெண்டு பேருக்கும் செக் வைக்கணும் அப்படிங்கிறதான் OPS உடைய ஒரு கணக்கு. OPS டீம் மீது முழுமையான நம்பிக்கை வரணும், மக்களுக்கும் வரணும், விஜய்க்கும் வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் இப்ப கூடுதலா இறங்கி தங்களுடைய ஆட்டத்தை ஆடவும் தயாராகி இருக்காங்க. இதுதான் OPS டீம் பின்னாடி நடந்து கொண்டு இருக்கிற அந்த சீக்ரெட் நகர்வுகள் அப்படின்னு அங்கிருந்தும் தகவல்கள் வருதுங்க. பன்னீர் விடும் தூது, மோடி Amitshah மீது விஜயின் டவுட். தவெகவுடன் கூட்டணி அமைக்கணும் அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க இல்லையா முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் அவங்களுடைய டீம். இதை எப்படி பார்க்கிறார் தவெகவுடைய தலைவரான திரு Vijay மற்றும் அவங்களுடைய டீம்? OPS ஏற்கக்கூடிய மனநிலையில இருக்காங்களா? அவங்களுடைய வட்டாரங்கள் கிட்ட பேசணும். தவெகவை பொறுத்த வரைக்கும் ஆட்சி மாற்றம் என்பதுல உறுதியா இருக்காங்க. வெற்றி அடைந்த பிறகு அதிகாரத்தில் பங்கு என்பதிலும் உறுதியா இருக்காங்க. அப்ப வலிமையான கூட்டணி அமைக்கணும். அதிமுக தவெக கூட்டணி அமைச்சா நிச்சயமா ஆட்சி மாற்றம். சோ அதற்கான ஒரு காத்திருப்பு இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அதிமுக பாஜகவோடு கூட்டணி அமைச்சிருக்காங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு இருக்காங்க. இப்ப முன்னாள் முதலமைச்சரான OPS அவங்களுக்கான கேட்டை திறந்து விட்டா தவெகவுல, அப்புறம் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி தவெகவுக்கான கேட்டை லாக் பண்ணுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ பிரகாசமான வாய்ப்பை நாமளே ஏன் அணைக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இது ஒண்ணு. இரண்டாவதாக பார்த்தோம்னா தவெகவுடன் கூட்டணி அப்படின்னு பன்னீர் டீமை இப்படி பேச விட்டு இன்னொரு பக்கம் அதிமுகவை தவெகவோடு நெருங்கவே விடாதபடி ஏதாவது அந்த அரசியல் கேமை ஆட நினைக்கிறாங்களோ பாஜக அப்படின்னு ஒரு வலுவான டவுட்டு தவெகவுக்கு இருக்குங்க. எப்படின்னா OPS டீமு தவெகவோடு கூட்டணி சேர்ந்துட்டா அப்புறம் எடப்பாடி டீமு எப்பவுமே இந்த பக்கம் வரமாட்டாங்க. அவங்க உறுதியா பாஜக கூட்டணியிலேயே சவாரி செய்வாங்க. இங்க OPS கூட்டணி சேர்ந்தா நிச்சயமா பலம் கிடைக்கும். ஆனாலும் அது ஆட்சி மாற்றம் அப்படின்னு ஏற்படுத்தக்கூடிய பலமா மாறுமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறிதான். மற்ற எல்லா கட்சிகளுடனான கூட்டணியை விட அதிமுகவுடனான கூட்டணிங்கிறது இங்க வலுவானதாக இருக்கு. ஆனாலும் நேரடியாக தவெகவை இறங்கி போய் அங்க சேர முடியாது. முன்ன சொன்னது போலதான் பாஜக அவங்களோட கூட்டணியில இருக்காங்க. சோ இப்பவே முன்கூட்டியே எல்லாவற்றுக்கும் கிரீன் சிக்னல் கொடுத்து நாமளே செக் வச்சுக்க வேணாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் தவெக இருக்காங்க. அதே நேரத்துல எங்களுடைய தலைவர் திரு Vijay அவர் போட்டிருக்கிற கட்டளை எங்களுக்கு என்னன்னா, இப்போதைக்கு 2 கோடி உறுப்பினர்களை தவெகவுல சேர்க்கணும் அப்படின்னு அதற்கான வேலைகள்ல தீவிரமா இருக்க சொல்லியிருக்காரு. அதற்கான பிரத்யேக புதிய ஒரு செயலியும் நாளைக்கு கொண்டு வர போறாங்க, ஜூலை 30ஆம் தேதி. இதை ஒட்டி எங்களுடைய தலைமை நிலைய செயலகமும் ஒரு அறிவிப்பும் வெளியிட்டிருக்காங்க. மாவட்ட செயலாளர்கள் எல்லோரையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போடுறாங்க. ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் 2 கோடி உறுப்பினர்கள், 234 தொகுதிகள், அதன் வழி ஆட்சி மாற்றம், இதுதான் எங்களுடைய தலைவர் Vijay போட்டிருக்கிற கட்டளை. அதை வெற்றிகரமாக மாற்றுவதற்கான பயணத்தை நாங்க இப்ப இருந்து தொடங்கிட்டோம் அப்படின்னு அடிச்சு பேசுறாங்க தவெகவில் இருக்கின்ற இளம் இளம் நிர்வாகிகள். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சு. பல்வேறு கட்சிகள்லையும் சந்தேகங்கள் வட்டம் அடித்தபடி இருக்கு. ஆனாலும் நம்பிக்கையோடு தங்களுடைய கணக்குகளை போட்டபடி பயணிக்கிறாங்க. அதே கணக்குகள், அதே நம்பிக்கைகள், அதே டவுட்டுகள் வாக்காளர் பெருமக்களுக்கும் இருக்கு. அதையும் புரிஞ்சுக்கணும் அரசியல் களத்துல இருக்கின்ற கட்சிகள். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
அதிசயா அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.